ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 63வது பாடல். இந்த பாடல் அறிவு தெளிவோடு இருக்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடல் அறிவு தெளிவோடு இருக்க சொல்ல வேண்டிய பாடல். உங்கள் குழந்தைகள் நல்ல அறிவோடு இருக்கணும்னு வேண்டி இந்த பாடலை சொல்லிக் கொடுங்க. நீங்களும் இந்த பாடலை பாடுங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.